ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டா அந்த பெண்ணுக்கு அவ போல்டா வெளியே வரணும், நீ வந்து வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், இதை வந்து நீங்க எப்படி சொல்வீங்க ஒரு ஸ்டூடெண்டா?
கட்டாயமாக வந்து அது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. ஏன்னா அப்பதான் இன்னொரு நபருக்கு அது நடக்காது அப்படின்னும் போது. ஏன்னா இன்னைக்கு இந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து பாசிட்டிவாக தான் பார்க்கணும். ஏன்னா சனிக்கிழமை ஒரு கேஸ் நடந்திருக்குல்ல, நீங்கள் வந்து ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு குறிப்பாக இந்த மாதிரி அப்யூஸ் கேசஸ் வந்து ஸ்கூல்ஸில் காலேஜஸில் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அதை பின்னாடி விசாரிக்கும் போது அதே மாதிரியான பாதிப்புக்குள்ளாகப்பட்ட பெண்கள் பல பேர் இருக்காங்க, பல மாணவிகள் இருக்காங்க உள்ளார. அப்படின்னும் போது நாம வந்து இது வாய்ஸ் அவுட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயமாக இது பண்ணணும். ஆனால் என்ன அப்படி ஆகுதுன்னா, இன்னைக்கு இந்த அரசு, இந்த காவல்துறை என்ன இந்த கேஸ்ல பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணோட மாணவியினோட தகவல்களை வெளியிடுறதுன்றது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இவங்களோட சீர்கேடுகள் தான். நீங்க வந்து சட்ட ஒழுங்கெல்லாம் என் பையில இருக்கு கையில இருக்குன்னா எங்க இருக்கு, சட்ட ஒழுங்கே கிடையாது அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா நீங்க அந்த பெண்ணோட நியூஸ் வெளியிட்டதுனால அடுத்த பெண்கள், அடுத்த மாணவிக்கும் நடக்குது, சாதாரண ஒரு பெண்ணுக்கு நடக்குதுன்னா எப்படி வந்து சொல்லுவான்றது இருக்குல்ல. எப்படி வந்து சொல்ல முடியும்? ஒரு அரசை நம்பியோ ஒரு காவல்துறை நம்பியோ என்னோட தகவல்களை பாதுகாக்க முடியாத இவங்களை நம்பி எப்படி சொல்ல முடியும்? அப்ப இது நடக்கும் அப்படின்றது தானே. ஸோ அதை வந்து இருக்கக்கூடாது, இது மாதிரி விஷயங்கள் மறுபடியும் நடக்கக்கூடாதுன்னு.